Sri Sai R K N jewellery திருமணத்திற்கு சிறப்பாக மணப்பெண் மேக்கப் செய்யப்படும். Seven nine zero four six three six two eight four.
Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சி மார்க்கெட் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இங்கு சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இவைகளில் பெரும்பாலான கடைகள் பழமை வாய்ந்தது என்பதால் தற்போது வலுவிழந்து காணப்படுவதால் இந்த கடைகளை இடித்துவிட்டு புதிய கடைகள் கட்டுவதற்கு நகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. முதற்கட்டமாக நூற்றி தொண்ணூறு கடைகள் இடிக்க நகராட்சி நிர்வாகம் முடிவு செய்து அதற்காக ரூபாய் பதினெட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து கடந்த சில வாரங்களாக உதகை மார்க்கெட்டில் பூட்டியிருக்கும் கடைகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் இடிக்கும் பணி துவங்கியது. தற்போது ஏடிசி பார்க்கிங் தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக கடைகளுக்கு நகராட்சியில் உள்ள கடைகள் மாற்றப்பட்டால் நகராட்சி ஒரு பகுதி கடைகள் விரைவில் இடித்துவிட்டு புதிய கடைகள் பார்க்கிங் தளத்துடன் கட்டப்பட உள்ளது. தற்போது நகராட்சி மார்க்கெட் கடைகள் இடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Nilgiri மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.